Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் ஈவினிங் எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது பட்டாணி சுண்டல். சுண்டல் வகையிலே வந்து நிறைய இருக்குது. அதில் நம்ம பிள்ளைங்க வந்து என்ன அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோன்னா அவங்க ரெகுலராக வந்து ரொம்ப பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து இதை சாப்பிட்டே ஆகணும்னு அப்படின்ற வற்புறுத்தி கொடுக்குறத தாண்டி அவங்க இஷ்டப்பட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டாணி சுண்டல், பச்சைப்பயிறு சுண்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து நல்லாவே சாப்பிட்ருவாங்க. இதே மூக்கல்லனா கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டப்படுறாங்க. அதை என்ன பண்ணுவோன்னா குழம்பு வச்சுருவேன். அதை வந்து கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்து நம்ம பழக்கிட்டோம்னா அவங்க வந்து கடைங்களில் ஜங்க் ஃபுட் வந்து கேட்க மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் எடுத்த வீடியோ. மார்னிங் வந்து மதியத்துக்கு லஞ்ச் தான் பண்ணிகிட்ருக்கேன். பாவக்காய் வந்து குழந்தைங்க சாப்பிடாத குழந்தைங்க கூட எப்படி சாப்பிடுவாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பாவக்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை வந்து முக்கால்வாசி போயிடும். அதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. எப்பவுமே வந்து பூண்டு நிறைய சேர்த்திங்கனாவே உங்களுக்கு வந்து குழம்பு வந்து வாசமாக இருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கப் அளவுக்கு வந்து நான் நிறையவே உரித்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து குழம்புல வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதை நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு அந்த வதங்கின இது தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே காரக்குழம்புக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியில் ரெண்டு தக்காளி, அது வந்து கொஞ்சம் காயாக இருக்கிறதால நீங்கள் உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லாவே இந்த பாருங்கள் சூப்பராக வதங்கிடுச்சிங்களா? இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு இதையும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மசாலா, குழம்பு மசாலா தான் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வீட்டு மிளகாத்தூள். நீங்கள் எப்போவுமே வந்து பாவக்காய் குழம்பாகட்டும் வத்த குழம்பாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து ஆயில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கணும். அந்த மாதிரி காரமும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் புளியும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். இது எல்லாமே வந்து இந்த குழம்புல நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மசாலா, உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நான் வந்து இது வந்து கருப்பு புளிங்கிறதால உங்களுக்கு வந்து கலர் இப்படி கொடுக்கும். பட் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் அதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு நம்ம இந்த மாதிரி தண்ணி சுண்டனதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வத்தி வரட்டோன்னே நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா வெல்லம் இல்லை அப்படிங்கிறதால வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், அது வந்து எப்படி தேன் மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து ஒரு புடி சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆயில் தனியாக நிற்கிது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணணும். ஏன்னா மேலே வந்து ஆயில் நல்லாவே தெரியும். இது கருப்பு புளின்றதால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. இதே வெள்ளை புளி சேர்த்திங்கன்னா அந்த ஆயில் தனியாக தேங்கி நிற்கிறது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக தெரியும். பட் வந்து இந்த மாதிரி நீங்கள் கருப்பு புளி யூஸ் பண்ணுறதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்பவுமே பழைய புளி தான் டேஸ்ட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து பாவக்காய் குழம்பே பிடிக்காது. பட் நான் சமைக்க ஆரம்பித்து பாவக்காய் சமைச்சதுக்கப்புறம் நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பெரிய பொண்ணு மட்டும் கொஞ்சம் மக்கர் பண்ணுவா. இப்போ என்ன சொல்கிறான்னு கேளுங்க.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு. பாவக்காய் குழம்பே வேணான்னுவ, நல்லா இருக்கா? ம். இந்தா. சப்பாத்தி இருந்தது எடுத்துட்டு வாயேன். சப்பாத்தி ஒன்று சாப்பிட்டு கொஞ்சம் சாதம் சாப்பிடுவ. இதே வேணுமா? சப்பாத்தி வேணாவா? பாவக்காய் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னோன்னே வந்து பாவக்காய் குழம்பு வானல்ல பார்த்துட்டு ஒரே இது எப்படி சாப்பிடுவேன்ட்டு. இப்போ பாரு எப்படி வெளுத்து கட்டுறாங்கன்னு. வானல் ஃபுல்லாக பெரட்டி கொடுத்த உடனே காலி ஆகுது கடை கடன்னு.
மாதிரி போட்டு விட்டு
ஆ, உருண்டை பண்ணி தரேன், வா வா. நீ ட்ரெஸ் மாத்திர, அதான் உன்னை வீடியோவில் காமிக்கல, போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வா. இந்த வாய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிச்சா? ஏன் பாவக்காய் குழம்பு வச்ச? உனக்கு எப்போ அம்மா செஞ்சு நல்லா இல்லாமல் இருந்திருக்கு இது வரைக்கும் பாவக்காய் குழம்பு சொல்லு. பாவக்கான்னு மற்றவங்க சொல்லி தான் வந்து உனக்கு அப்படி தெரியும். அது
ஷூ போட்டு உள்ள போட்டா கேட்டேன்.
ஷூ போட்டு உள்ளே போகக்கூடாது.
பசங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு ஃப்ரூட்ஸ் தான் வாங்குவோம் பெரும்பாலும். இல்லைனா வந்து ப்ரெட்டு, முட்டை இந்த மாதிரி தான் ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவருங்க
மங்கி சன்னாக்கு
ஒன்றும் பண்ண முடியாது, கடிச்சு போடுவோம் நம்மள.
உட்காந்துட்டு இந்த பக்கம் ஒரு ஆள் எங்கேருந்து யார் வீட்டில் ஆட்டையை போட்டு வந்தாங்கன்னு தெரியல, ஆட்டா மாவு கோதுமை மாவு பிரித்து உதறி போட்டிருக்காங்க.
இப்போ ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கா ஓடி வருவாங்க. அப்படியே சாப்பிட்டு அவங்களா விட்டுட்டு போனாதான்.
இந்த பக்கம் வேர்க்கடலை ஹவுஸ் ஓனர் வீட்டில் காய போட்டிருக்காங்க, அதையும் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் அதிகமாக சொல்கிறது வந்து என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியல. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் டீ காஃபியை கண்ட்ரோல் பண்ண முடியல சிஸ்டர். அதுக்கு பதில் என்ன தான் குடிக்கிறது அப்படி நிறைய டைம் வந்து நம்ம சேனலில் வந்து டீ காஃபி எப்படி குடிக்கலாம், இல்லை டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன குடிக்கலாம் அப்படின்றத போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு டிப்ஸை விட அது வந்து அந்த டீ காஃபிக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ட்ரிங்க் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம டீ காஃபி குடித்த ஒரு ஃபீலிங்கும் இருக்கும், நமக்கு அதனால வெயிட் லாஸும் ஆகும், சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது வந்து நம்ம குடிக்க முடியாது அப்படிலாம் இருக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து தனியா வந்து இப்போ நம்ம ஒரு ஆள் குடிக்க போகிறோம்னா இந்த அளவுக்கு போதும். இப்போ நாங்கள் வந்து 3 பேர் குடிக்க போகிறோம், அதனால நான் இவ்வளோ எடுத்துக்கிறேன், சரிங்களா? 3 பேருக்காக எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து மிளகு கொஞ்சமாக, இது வந்து நான் ஒரு 3 பேர் குடிக்கிறதால இந்த அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நம்ம ஒரு ஆளுக்கு மட்டும்னா ஒரு 3-4 மிளகு மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து சுக்கு, இது மூணுமே வந்து நம்ம ஒன்று பொடி பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லையா இதை மட்டும் கொஞ்சமாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தட்டி தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் நிறைய அடிக்கடி டீ காஃபி குடிக்க போகிறீங்க அப்படின்னா இது மூணையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொடி பண்ணி மிக்சியில் பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு டீ காஃபிலாம் எப்போல்லாம் குடிக்கணும்னு தோணுதோ அப்போ தண்ணியில் கொதிக்க வச்சு இது கூட வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து குடிச்சோம்னா சளி பிரச்சனையும் சரியாகும். வீசிங் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வந்து மூச்சு வாங்குறவங்களுக்கு இது எல்லாமே இதனால சரியாகும்.
அந்த மாதிரி வந்து இப்போ வெய்ய காலத்தில் வந்து ஹீட் ஆகுமா சுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம டீ காஃபிக்கு பதிலாக கொஞ்சமாக தான் குடிக்க போகிறோம், அதனால பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து நான் இதை தட்டி எடுத்துகிட்டு வரேன். தட்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். இந்த பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் அளவுக்கு குடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கிறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. பட் நான் ஏலக்காய்லாம் சேர்த்துக்கல, இதை மட்டும் தான் இப்போ தட்டி சேர்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் இதில் வந்து இப்படி ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் தட்டிட்டேன். இப்போ வந்து தண்ணி சூடாயிருச்சு, இதில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதிக்கட்டும். இல்லை தேஜா, நீ என்ன கமெண்ட் சொல்ல வந்த சொல்லு.
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கும் சொன்னாங்களா பாவக்காய் குழம்பு?
ஆ, இப்படி பாவம் கசுக்குமா?
ம்,
இது வத்த குழம்பு மாதிரியே இருக்கும்.
வத்த குழம்பு மாதிரி இருக்குது. ம், அதுதான் இன்னைக்கு வந்து நான் அதை வீடியோலுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால தான் உன்னை சொல்ல சொன்னேன், என்ன சொன்னாங்கம்மா அப்படின்ட்டு. கிளாஸில் நீ ஏதோ சொல்ல வந்த, கிளாஸில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய் குழம்பு அப்படின்னு சொன்னேன். ஃபோன் ஆன் பண்ண உடனே சொல்ல மாட்டேங்கிற. ஆ, அது சொன்ன நிறைய பேர் நான் இதில் வீடியோலுமே ஆட் பண்ணியிருக்கேன் எப்படி செஞ்சேன்ட்டு. அதை நீங்கள் கமெண்ட் கொடுக்கறத பார்த்துட்டு அவங்களும் செஞ்சு பார்ப்பாங்க. அதனால தான். ஓகே, உனக்கு பிடிச்சிருக்கா?
தான்.
ம் ம்.
சூப்பரா இருந்துச்சு.
உனக்கு நீ எப்பவுமே பாவக்காய் குழம்பு சாப்பிடக்கூடா, இவன் தான் அம்மாக்கு தான்.
இன்னைக்கு காலையில பாவம்
எனக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ம்
காலையில பாவம் சாப்பிடாது. நான் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன், குடிக்க சொல்ற ஆளு வாய் காரமா இருக்கு, காரமா வந்து சாப்பிடவே.
ம் ம். அவள் எடுத்த உடனே காரம், அது வந்து காலையில் காரம் சாப்பிட்றதுக்கு பாப்பாக்கு பிடிக்காது. அதில் ரொம்ப காரம் கிடையாது. பட் அவள் உதட்டில் என்னமோ லைட்டாக எரியற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணா.
அச்சரம்.
ஆச்சரியம் காட்டு.
அச்சரம். ம் ம். மதியம் சாப்பிடும்போது அது சரியாயிடுச்சா? மிக்ஸ் பண்ணி கொடுத்து அமிச்சது.
உப்புல போட்டு எதுக்கு வச்சிருக்கீங்களா?
அது ஏற்கனவே அது கொஞ்சமா காணுச்சு.
ம், சரி சரி.
முதல்ல
லைட்டாக காரம் இருந்தால் தான் பாவக்காய் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆமா, ஆனா காரமே இல்ல.
இல்லைனா வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். காரம், புளிப்பு, ஆயில் எல்லாமே சேர்ந்துருக்கும்.
ஆமா, அது ஆக்சுவலி காரமா இல்ல. எனக்கு அச்சரம் இருக்கிறதுனால காரமா சூப்பரா இருந்துச்சு.
ம் ம். சரி சரி, ஓகே ஓகே. ஒரு சாமி கிட்ட வந்து ஒரு பெரிய வெள்ளை கட்டி வச்சிருந்தேன். அது எங்க? வெறும் தட்டு மட்டும்தான் இருக்கு.
ஏய்,
அந்த வெள்ளை கட்டியை காணுமே, எங்க? எலி எடுத்துட்டு போயிடுச்சா? இந்த எலியா?
ஆஹா, ஏ எந்த இல்லைன்னா
இந்த எலி தானே? அந்த எலி வயிற்றுக்குள்ள போயிடுச்சு. ஆ, சாமி கிட்ட என்னடா அது, நான் இப்போ காலையில இதுக்கே தேடினேன், அது நாட்டு சக்கரை போட்டேன். அப்புறம் நான் பாவக்காய் குழம்புக்கு வெல்லம் போடலான்னு தேடினேன், சாமி கிட்ட வச்சு வெள்ளத்தையே காணோம். ம், இப்போ இதுக்கும் நாட்டு சக்கரை தான் போட போறேன்.
அது எந்த தெரியுமா?
ஏன்னா வந்து வெல்லம் இல்லை, வெல்லம் இருந்தால் இன்னும் நல்லா இனிப்பாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொதிக்குது. இது நல்லா கொதித்து ஓரளவுக்கு வந்து நம்ம கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும்.
பட் ஓகே, நாட்டு சக்கரை போட்டுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வடிகட்டி நம்ம வந்து பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நார்மல் வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்து வெல்லம் சேர்க்கலான்னு பார்த்தா வெல்லம் இல்லை, பாப்பா எடுத்து சாப்பிட்ருக்கா. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிட்டேன். பாப்பாங்க வந்து அதுக்கு முன்னாடியே பாவக்காய் குழம்புக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தோசையாவது ஊற்றி கொடுங்கன்னா அந்த பாவக்காய் குழம்பு உட்காந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பாவக்காய் குழம்புல அவ்வளோ பிடிச்சி போச்சு போல் தோசைக்கு சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கஷாயம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது ஆல்ரெடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நிறைய பேருக்கு இந்த வாசனை. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்குது. இதை ட்ரை பண்ணுங்கள். உண்மையாகவே டீ காஃபியை மறந்துடுவீங்க. நான் இனிமேல் இதை வந்து உங்களுக்கு இது மூணையும் சேர்த்து பவுடர் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தினமும் குடிக்கலாம் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எடுத்த அளவே வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்து நம்ம எடுத்து அது மிக்ஸில் ஜார் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு குடிக்க வேண்டியது தான். நீங்கள் இதில் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது.
இது யாரோட ஷூஸா இருக்கு?
இந்த டீ காஃபிக்கு பதிலாக இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து டீ காஃபியை மறந்துடுவீங்க. கண்டிப்பாக எனக்குமே வந்து தினமும் இதை காலையிலையும் ஈவினிங் குடிக்கணும்னு போல் இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு வந்தால் கரண்ட் இல்லை, எல்லோரும் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. நானும் அப்படியே பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்னு நம்ம மைண்டு ஓட. இங்கே பாருங்கள், யாருமே இல்லாத நான் மிரர் முன்னாடி உட்காந்துட்டு சும்மா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து நம்ம இங்கே முடித்தோடனே எனக்கு வீட்டுக்கு போனோடனே என்ன சமைக்கலாம் அப்படின்றது ஓடிட்டே இருக்கும் பைக் எடுக்கும்போதே. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னும் போது சரி டால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் முழுக்க முழுக்க என்கிட்ட பழுத்தம்பருப்பு வந்து இல்லை, அதனால் கூடவே நான் வந்து துவரம் பருப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பாசிப்பயிறு கூட ப்ளஸ் வந்து துவரம் பருப்பு ரெண்டுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இது எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ ஒரு 2-3 விசில் விட்டாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் பாசிப்பயிறு மட்டும் போட்டிங்கன்னா 2 விசில் போதும், நல்லாவே வந்துடும். இப்போ சூப்பராக வந்து வெந்துடுச்சுங்களா. இதை அப்படியே வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கரண்டியில் வச்சே மசிச்சு விடுங்க. நீங்கள் மற்றெல்லாம் யூஸ் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா அங்கங்கே பருப்பு இருக்கும்போது தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து துருவி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேஸ்ட் எல்லாம் தேவையில்ல, இஞ்சி லைட்டாக துருவி மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடுகு சேர்த்துட்டேன். கூட ஜீரகம், கண்டிப்பாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி துருகி வச்ச இஞ்சி தான் நான் இதில் தாளிப்புக்கு. இது இந்த டால்கே வாசனை கொடுக்கும் நல்லா இந்த இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ தாளித்து அதில் கொட்டிட்டோம். இப்போ அவரும் வந்துட்டார். நல்ல வேளை பார்த்தீங்கன்னா அவருக்கு மட்டும் நான் எப்போவுமே நாங்கள் சாப்பிட்டுட்டு அவருக்கு திரும்ப தனியாக வந்து அடுப்புக்கிட்ட போய் நிற்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து சப்பாத்தி போடுறதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டார். ரொம்ப எனக்கு ஈஸியாக போச்சு. உடனே பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி போட்டுட்டேன். பட் அவருக்கு வந்து நான் ரைஸ் வடிச்சிட்டேன். ஏன்னா அவர் காலையில் சாப்பிடலை, சாப்பிடாம சீக்கிரமாக போயிட்டார். எப்போவுமே அவருக்கு பாவக்காய் குழம்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக அவருக்கு வந்து கொஞ்சமாக ரைஸ் வடித்து வச்சுருந்தேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து ரைஸ் கேட்பார் பாவக்காய் குழம்பு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சுட சுட சாதம் வடித்து வச்சுருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்பாத்தியெல்லாம் வேணாம், எனக்கு ரைஸு கொடுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் சாப்பிட்டாரு. எல்லாரும் சாப்பிட்டு
என்ன பண்ணிட்டு இருக்க?
பாத்திரம் கழுவுற தங்கம் கொஞ்சம்.
எவ்வளோ பாத்திரம் இருக்கு?
ஏற்கனவே ஏற்கனவே ஈவினிங் நல்லா ஃபுல்லாக கழுவிட்டல்ல, நீங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்தது பாக்ஸ் எல்லாத்தையும்.
கொஞ்சமா நிறைய இருக்குது. ம்.
இப்போ இது கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ சாப்பிட்டது சமைச்சது, அதனால இப்போ கொஞ்சம் தான் இருக்கு.
சரி, கடை கடை முடிக்கிற வழியை பாரு.
முடிச்சுட்டு தூங்க வேண்டியதுதான்.
ஏதோ இதுலாம் போட்டிருக்கா.
ஆமாம், ஈவினிங் நம்ம டீ வச்சோம்ல, டீக்கு பதிலாக குடிக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் கொதிச்சிட்டு இருக்கு.
ஆ. ஆ. அது நைட்டில் குடிப்பியா, இது சாயந்தரம் குடிப்பியா?
அது கொஞ்சம் மீந்துருச்சு இல்லையா, அக்கா குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு.
ஆ. எனக்கு வேணும், நான் குடிக்கிறேன்.
ஆ சரி குடி, அதுதான் சூடு பண்ண, வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு.
பாத்திரத்தெலாம் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கொதிக்க வச்சு, பாப்பா பெரிய பாப்பா இதை குடிக்கல, அதனால் சரி தூங்குறதுக்கு முன்னாடி இதை நம்ம குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இப்போ தூங்க போகிறேன். இந்த டீ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரெண்டு ரெசிபி பாவக்காய் குழம்பு ப்ளஸ் வந்து டாலும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் சூப்பரான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.